السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வல்லாஹு முஅதி வ அனல் காசிம்.
அல்லாஹ் என்னிடத்தில் கொடுக்கிறான், அதை நான் தான் மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறேன் என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பங்கீடு என்பது யாரிடத்தில் நேர்மை இருக்குமோ, யாரிடத்தில் உண்மை இருக்குமோ, யாரிடத்தில் இறைபக்தி இருக்குமோ அவர்களிடத்தில் இருந்தால்தான் அந்த பங்கீடு சரியாக போகுமே தவிர, யாரிடத்தில் இறை பயமும் நேர்மையும் இருக்காதோ அவரிடத்தில் பங்கு வைக்க ஒரு பொருளை கொடுத்தோம் என்று சொன்னால் பிறருக்கு கொடுப்பதை விட தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு அதிகமாக கொடுப்பார்கள். தங்கள் சொந்த பந்தங்களுக்கு அதிகமாக கொடுப்பதை விட தனக்கு அதிகமாக எடுத்துக் கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அல் காசிமு ஃபின்னார் என்று சொல்வார்கள். பங்கீடு செய்கிறார்களே அவர் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? ஒரு பொருள் மக்களுக்கு பங்கிட வந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த பங்கீடு செய்வதில் நேர்மையும் உண்மையும் இருக்க வேண்டும். அந்த நேர்மையும் உண்மையும் இல்லாமல் தனக்கு தெரிந்தவர்களுக்கு அதிகமாகவும் தெரியாதவர்களுக்கு கம்மியாகவும் கொடுத்தோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பங்கீட்டாளர்கள் நாளை மறுமையிலே நரகத்தில் இருப்பார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் பல லட்ச கிலோமீட்டர் அவருடைய அரசாங்கத்திற்கு கீழ் பல நாடுகள் வந்த பொழுது அதிலே பஹ்ரைனிலிருந்து சையதுனா உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கஸ்தூரி வருகிறது. மணமான பொருட்களில் உயர் ரகமான ஒரு மணம் என்று சொன்னால் அது கஸ்தூரி மணத்துக்கு உண்டு. அந்த கஸ்தூரி பொருள் பஹ்ரைனிலிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து அந்த பொருளை மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஆசைப்படுகிறார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி சொன்னாங்க, யாராவது ஒரு நல்ல மனிதர் இருந்தா இந்த கஸ்தூரி வந்திருக்கிறது, மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும், யாராவது ஒரு ஆள் முன் வாங்களேன், இதை பங்கிட்டு கொடுங்களேன் அப்படின்னாங்க. எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு மகனார் சொல்றாரு, பாப்பா ஏன்ட்ட கொடுத்தா நான் பங்கு வைப்பனே அப்படிங்கிறாங்க. பொதுவாக அப்படித்தானே, நம்ம ஒரு பொருளை கொண்டு வரோம் அப்படின்னா அது யாராவது கொடுக்க சொல்றதுக்கு முன்னால் குழந்தைங்க என்ன செய்வாங்கன்னா, நான் கொடுக்குறேன்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா கொடுக்குறது ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு, அதிகமாக எடுக்கணுங்கிற எண்ணம் அல்ல, கொடுப்பதை கொண்டு தனக்கு மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. மதரசாக்களில் பார்ப்போம், ஏதாவது பொருள் வந்து வச்சுக்கலாம், மௌலிதுக்கு பொருள் வருது அப்படின்னா பசங்க ஓடி வருவாங்க, அது நான் கொடுக்கட்டுமா அப்படிம்பாங்க. ஏன்னா அவன் எடுத்து திங்கிறதுக்கு அல்ல, அது கொடுப்பதன் மூலியமாக அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, அதனால் நான் வரட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. கேட்கிற மாதிரி உமர்தி அந்த மகன் கேட்கிறாரு, பாப்பா கஸ்தூரியை பங்கு வைக்கணும்னு சொன்னீங்களே, நான் வேணா பங்கு வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உமர்தி அல்லாஹ் கொஞ்சம் நேரம் பேசிட்டே இருக்கிறாங்க, நேரம் கடக்கிறது. மீண்டும் உமர் தான் கேட்குறாங்க, கஸ்தூரி வந்திருக்குதே, யாராவது பங்கிடக்கூடிய ஆள் வந்தா இதை பங்கிட்டு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் திருப்பி ஒரு ஆள் சொல்றாங்க. அப்ப மகன் சொல்றாரு, பாப்பா நான் வேணா கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உமர் இல்லாதாலும் வேணான்னு சொல்ல முடியல, கொடுக்கவும் முடியல. ஏன்னா வேணான்ற குழந்தை பொக்குன்னு போயிடும், கொடுத்துட்டு அதில் நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மீண்டும் பேச்சு தொடர்கிறார்கள். கொஞ்ச நேரம் பேசி முடிச்ச உடனே மீண்டும் கேட்டாங்க, யாராவது கஸ்தூரியை கொடுக்கறதுக்கு முன்வாங்களப்பா, எல்லாத்தையும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ உமர்தமா திருப்பி கேட்கிறாரு, பாப்பா நான் தான் ரெண்டு தடவை கேட்டுட்டேனே, இப்பவும் கேட்கிறேன், நான் வேணா பங்கிட்டு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. உமர்தெல்லாம் சொன்னாங்க, என் அருமை மகனே, நீ பங்கிட்டு கொடுப்பது எனக்கு ஒரு ஆட்சேபனை இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீ பங்கிடுகிற பொழுது உனக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் அப்படிங்கிற பயம் எனக்கு இல்லை. ஏன்னா நீ எடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், உமர்தானோட மகன் எடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கூட நீ பங்கிட்டு கொடுக்கிற பொழுது உன் கரத்தில் கஸ்தூரி அதிகமாக ஒட்டிக்கொள்ளும், எல்லோருக்கும் கொடுத்த பங்கை போட்டு நீயும் எடுத்துக்கொள்வாய். எடுக்கிற பொழுது விரல் அதிகமாக கொஞ்சம் ஒட்டியிருக்கும் இல்ல, அப்ப அது வந்து நீ அதிகமாக எடுத்துக்கொண்டாய் என்கிற குற்றம் உன் மீது மறுமையில் பிடிக்கப்படும் என்பதை நான் அஞ்சுகிறேன், எனவே வேண்டாம் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்படின்னா அருமையான மக்கள் யோசிச்சு பார்க்கணும். பொதுமக்களுக்கு வந்த பொருளை பங்கிட்டு கொடுத்தா எப்படி கையில் ஆகதானே செய்யும். இவங்களுக்கும் கிடைக்க வேண்டிய பொருளை இவங்களும் எடுத்துக்குவாங்க. அந்த கையில ஓட்டுனதை என்ன செய்வாங்க, கையில் மேலே தடவிட்டாங்கன்னா மண்ணடிக்குமா இல்லையா? சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில் இதற்காகவும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் குற்றவாளியாக நிறுத்தப்படுவாய், எனவே நான் அஞ்சுகிறேன், வேண்டாம் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க அப்படிங்கிறது வரலாற்றில் பதிவு செய்யப்படுது. இன்னைக்கு எல்லா இடங்களும் பெரும்பாலும் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, பொது இடங்கள் பொருள் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பிறருக்கு கொடுக்க வந்தா நாம் முதல்ல என்ன செய்வோம்னா காலியா போயிருப்பேன்னு சொல்லி முதல்ல நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு அது கொஞ்சமா எடுத்து வைப்போம். அல்லாஹ் அக்பர், அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கு, பொண்ணுக்கு, பிள்ளைக்கு, சொந்த பந்தத்துக்கு, அக்கம் பக்கத்துக்கு, என்னமோ இவர் தான் அள்ளி கொடுக்குற மாதிரி, இவர் தான் கொண்டு வந்த மாதிரி மொத்தமா எடுத்து வச்சுக்குவார். இவர் மொத்தம் எடுத்து வச்சுப்பார்ல, அதே அளவுக்கு தான் மிச்சம் இருக்கிற மொத்த மக்களுக்கும் வச்சிருப்பார். அங்க குடும்பம் கிள்ளி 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 கொடுப்பார். கடைசி போகும்போது பார்த்து மொத்தமா அள்ளிட்டு போவார். நல்லா பயத்துக்கு சொல்றாங்க, அல் காசிமு ஃபின்னார், பங்கு வைக்கக்கூடியவன் நரகவாசி. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, பங்கெடுக்கிற பொழுது ஒண்ணு தனக்கு முன்னாலே எடுத்து வச்சுக்கிறது, இல்லைன்னா மிச்சத்தை புள்ள அள்ளிட்டு போறது, இதுவும் குற்றம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, சஹாபாக்கள் பங்கீடு செய்வதற்கு கூட அல்லாஹ்வை பயந்திருக்கிறார் என்ற வரலாறு காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, உமர் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா இரண்டாம் உமர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக ஆன்மீக செல்வரும் ஒரு நாடாளும் மன்னரும் கூட அவங்களுக்கு இப்படிதான் ஒரு நாள் கஸ்தூரி வருகிற பொழுது, கஸ்தூரி பங்கிட்டு கொடுக்கிற பொழுது தங்கள் மூக்குகளை பஞ்சை வைத்துக் கொண்டார்களாம். ஏன்னா அந்த வாடையை நம்ம அதிகமாக நுகர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு பேணுக்கையாக இருந்திருக்காருன்னு சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, எது வந்தாலும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை பயந்து செய்தோம் என்று சொன்னால் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். எப்பொழுது பிறருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் நமக்கு கொஞ்சம் சேர்த்து எடுத்துக் கொள்கிறோமோ அப்பொழுது அல்லாஹ் நம்மை கோபிக்கிறான் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த வாழ்வியலை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.